மக்களே, என்ன மீன் சந்தை போயிட்டு வந்தாச்சு. மீன் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்க்கலாம். ரம்யா அக்கா நீங்கள் டயட்டில் இருக்க போகிறீங்கன்னு சொன்னீங்க, இப்போ என்ன மீன் காய்கறிலாம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். டயட்டுக்கும் மீனுக்கு மீனுக்கும் சிக்கனுக்கும் சம்மந்தம் கிடையாதான். மீன் அதுக்கப்புறமா கார்போஹைட்ரேட் உள்ள பொருட்கள்லாம் கம்மியாக சாப்பிடுங்க, மீன் சிக்கன் முட்டை எல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எல்லாமே அளவோட சாப்பிட சொல்லியிருக்காங்க. முன்னால் வந்து அளவில்லாமல் சாப்பிட்டோம்ல. இன்றைக்கி வந்து என்ன மீன் வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஐல மீன் தான் வாங்கியிருக்கோம்.
சூப்பர்.
நாலெண்ணம் நூறுரூபா மக்களே. எப்படி விலை கொள்ளாமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். பார்த்தாச்சா?
ஆ, ரொம்ப
கை வைக்கக்கூடாது, கை வைக்கக்கூடாது.
ரொம்ப பிரியாணி.
அதுக்கப்புறமா எங்கள் அம்மாவும் சரி பிள்ளை வந்து வெயிட் லாஸ் பண்ணுறா, அவளுக்கு வந்து நிறைய இதெல்லாம் தேவைப்படும், காய்கறியெல்லாம் என்ன சாப்பிடுவான்னு சொல்லிட்டு வெள்ளரிக்காய் பசிக்க நேரம் வெள்ளரிக்காய் சாப்பிட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா கேரட்டு, வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் தந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த சொரக்காய் எது கொண்டு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து மிக்சியில் போட்டு அடித்து குடித்தோன்னா கொஞ்சம் அந்த கொழுப்பு சத்தெல்லாம் இறங்கும். மேக்ஸிமம் கொஞ்சம் காய்கறிகளை நிறைய சாப்பிட்றதுக்காண்டி கொஞ்சம் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். பார்த்தீங்களா மக்களே? பசிக்க நேரம் கேரட்டு. இதுக்கு பேர் என்னது? ஆ
புடலங்காய்,
பொலங்கக்கா.
என்ன போல?
பொலங்கக்கா.
இது என்னது?
வெள்ளரிக்காய்.
பைக்கா.
வெல்கா. வெல்கா. இது பொல்காவா?
மாமா.
இது என்னது? ஜில்காவா?
ஆன்.
இது என்னது? பில்காவா?
ஆ.
இது பேர் என்னது?
Lemon.
Ah, this is lemon. Jordan கண்டுபிடிச்சிட்டான். அதுக்கப்புறமா பொங்கல் வேற வருதுல்ல மக்களே. பொங்கல் ம் பொங்கலுக்குள்ள கிழங்கெல்லாம் வர ஆரம்பிச்சுட்டு பார்த்துக்காங்க.
பொங்கல்.
இந்த கிழங்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சீவக்கிழங்கு, சீவல் கிழங்கு பார்த்தீங்களா?
எனக்கு ரொம்ப பொலங்காதே. நான் எனக்கு
இந்த கிழங்கை வந்து பொரிக்கவும் செய்யலாம். அதுக்கப்புறமா அவியல் போல.
எனக்கு ரொம்ப பேருக்கு போடுங்க.
ரொம்ப பிடிக்குமா உனக்கு?
ஆமா.
ஜோர்டனுக்கு ரொம்ப பிடிக்குமா? ஆனால் அவன் சாப்பிடவே மாட்டான், போய் சொல்கிறான். சரி நான் அம்மா எடுக்க, நீ தள்ளி இருக்கையில் விழுந்துடாத. மேலே யாரும் இருக்கான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கான். இந்த கிழங்கை வந்து அவியல் மாதிரி பண்ணலாம், பொரிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த கிழங்கு சாப்பிட்ருக்கீங்களா? உங்கள் ஊரில் இந்த மாதிரி கிழங்கெல்லாம் கிடைக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள் மக்களே.
ஒன்னே ஒன்று மறந்துட்டீங்க, ஞாபகம் வைக்கலாம்.
பார்த்தீங்களா? அதுக்கப்புறமா எனக்கு இந்த வெள்ளை கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும்னா ரொம்ப பிடிக்கும். பொரிச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். இனி வந்து பொரிச்சு சாப்பிட முடியாது. அதனால அம்மா கிட்டேருந்து பார்த்த உடனே இதை வாங்கிட்டு வந்துட்டேன்னு பார்த்துக்கோங்க.
இங்க வரு.
ஆ, இது பேர் என்னது சொல்லு சொல்லு.
இ.
ஆ, ஜீன்ஸா?
அம்மா.
பீன்ஸா ஜீன்ஸா?
B.
Beans, beans,
This is beans இல்லை, இது ஜீன்ஸ் ஏமோன்னு சொல்லியிருக்கான். இது என்னது?
மல்லிக்கீரை.
மடிக்கைய.
மல்லிக்கீரை, சரியா? அதுக்கப்புறமா கருவேப்பிலை, அப்புறமா சவு சவ் சவு சவ் சவு சவ் இந்த பருப்பெல்லாம் போட்டு குழம்பு வச்சா நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா?
கடுப்பவ. சௌ சௌ. எனக்கு சௌ சௌ சோறுங்க.
அப்புறமா இஞ்சி எல்லாம் தந்திருக்காங்க.
இஞ்சி வேணும்.
அம்மா வந்து கடைசியாக பொங்கலுக்கு தான் காய்கறி தந்தாங்க. பொங்கலுக்கு இல்லை, கிறிஸ்மஸ்க்கு படி தந்தாங்க பார்த்தீங்களா? அப்போ தந்தது தான். அதுக்கப்புறமா நிறைய காய்கறி தந்திருக்காங்க. இனி வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு இதை வச்சு சமாளிக்கணும். ஃப்ரிட்ஜில் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மேக்ஸிமம் வந்து இந்த டயட்டில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து நம்ம கண்ட்ரோலாக இருந்தால் இன்னுமே நமக்கு டயட்டு இதாகும். ஆனால் வந்து நம்மளால் இருக்க முடியாத மக்களே. ஏன்னா அங்கே ஆடி முடிச்சுட்டு வரும்போது அங்கே புரோட்டா இறைச்சி அதெல்லாம் மனசு எப்பா கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அங்கே ஏன்னா துள்ள முடியலை நமக்கு. ஆ எல்லாரும் துள்ளி ஜம்முன்னு லகுவாக துள்ளுறவ நமக்கு ஏதோ ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்குது. அந்தால தான் வாயை குறை வாயை குறைன்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லுது ஞாபகம் வந்துச்சு. ஆனாலும் அம்மா வந்து எல்லாம் தந்து விட்ருக்காவ. சரி மக்களே, இனி வந்து அடுத்த வருஷம் எப்படி நான் டயட்டில் ஒல்லி ஆயிடுவானான்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோஸ் தான் லைக் பண்ணுங்கள். பாய் மக்களே.
அம்மா.